Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து புடலங்காவும் பாசிப்பருப்பு வச்சு தான் ஒரு கூட்டு பார்க்க போகிறாங்க. இது வந்து எல்லா குழம்புக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலாம்னா வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு புடலங்காவை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இது எத்தனை வேணும்னாலும் எடுத்துக்கணும்னு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த புடலங்காய் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு வந்து நான் ஃபஸ்ட்டே ஊற போட்டுட்டேங்க. ஊறுனா பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் வேகமாக வெந்து வந்துடும். இப்போ இந்த புடலங்காவுடைய தோலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நீக்கிடலாம். அதுக்கப்புறம் அது நல்லா ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கட் பண்ணும்போது நடுவில் வந்து விதை விதையாக இருக்குங்க. அந்த விதையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா விதையுமே எடுத்த பின்னாடி நம்ம ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த புடலங்காய் கூட்டு வந்து காரக்குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா புடலங்காயுமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுமே ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சதுமே ஒரு வத்தலை நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்த்த பின்னாடி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் அளவு நான் பல்லாரி வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன் இன்றைக்கி. கட் பண்ணி வச்சு அதையும் இதோடு சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது ரெண்டையுமே நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் வர வரைக்கும் வ வதக்கி கொடுத்த பின்னாடி நம்ம ஊற வச்ச இந்த பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். ஊற வச்சு நம்ம இந்த பருப்பை வந்து வேக விட்டோம்னா வேகமாக வெந்துருங்க. அதோட கட் பண்ணி வச்ச புடலங்காவையும் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக கிளறின பின்னாடி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ ஒரு தட்டை வச்சு நம்ம இதை மூடிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா அந்த காயுமே பாசிப்பயிரும் நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சுருங்க. இதுக்கடையில் வந்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சில் தேங்காய், காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாவை எடுத்துக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தக்கனாப்புல போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பச்சை மிளகாவே போதுமான காரம்தான். கொஞ்சோண்டு சீரகம் எடுத்துக்கோங்க. இந்த மூணையுமே நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த கொர கொரப்பாக அரைச்சாதான் இந்த கூட்டுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ காய் வந்துருச்சா நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், பாதி அளவு நமக்கு வெந்து வந்துருச்சு. காயும் பாசி பருப்பும் பாருங்கள், ஐம்பது சதவீதம் அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். தேங்காய், மிளகாய், சீரகம் ஒன்று ரெண்டுமா நம்ம அரைச்சி கொண்டு வந்ததை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே நல்லா கிளறிட்டு கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ திரும்பவும் அந்த தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிற வரைக்கும் திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடியை போட்டு திரும்பவும் வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், திரும்ப அது நல்லா சுண்டி வந்துருச்சுங்க இந்த கூட்டு. இப்போ பாருங்கள், செம சூப்பராக இந்த ரெசிபி வந்து ரெடி ஆகிட்டு, புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிட்டுங்க. இது காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். வெறுமனே வடித்த சாதம் கூட இருந்தாலும் கூட சூடாக இதை இந்த கூட்டை கூட வச்சு வெறுமனே நம்ம சாப்பிட்டுக்கலாம். செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இறக்கும்போது கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு இறக்கிக்கலாம். இந்த கூட்டு வந்து நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கூட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.